அனைவரும் எழுந்து நிற்போம். மன்றாட்டுக்கள் விண்ணப்பங்களை நம் கடவுள் பாதத்தில் வைப்போம்.
வாழ்வின் தொடக்கமே இறைவா, உலகிற்கு வாழ்வளிப்பதற்காக விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இயேசுவிடம் அனைவரும் நம்பிக்கை கொள்ளவும் அதன் வழியாக அவர் அளிக்கின்ற நிலை வாழ்வினை பெற்றுக்கொள்ளவும் உதவியருளும். மேலும் இயேசுவை எந்நாளும் நாடிச் செல்லவும் அவரிடமிருந்து தங்கள் வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் பெற்று மகிழ்ந்து நிறைவான வாழ்க்கை வாழ உதவியருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
இரக்கமுள்ள தந்தையே, நாடுகளை ஆளும் தலைவர்கள் தங்கள் உள்ளத்தில் இருக்கும் வெறுப்பு, கோபம் போன்ற உணர்வுகளால் நாட்டில் வன்முறைகளை உருவாக்காமல் அன்பு, மன்னிப்பினால் அமைதியை உருவாக்கிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் அன்பு தந்தையே, உமது திரு அவையும் அதன் திருப்பணியாளர்களும் உமது திருமகனைப் போல அன்பு, மன்னிப்பு, இரக்கத்தினால் உம் மந்தையை வழிநடத்திட விண்ணகம் சேர்த்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நம் சிறப்பான தேவைகளுக்காக இதயத்தில் அமைதியாக வேண்டுவோம். தாயும் தந்தையுமான இறைவா, எளிய மக்கள் நாங்கள் எங்கள் தேவைகளையும் திருப்பாதத்தில் வைக்கிறோம். ஆசிரை எங்களுக்கு நிறைவாக தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். உறவு பூக்கள் என்னில் மலர உகந்த பலியாய் என்னை ஏற்பாய்.
உறவு பூக்கள் என்னில் மலர உகந்த பலியாய் என்னையே ஏற்பார்.
இயேசுவின் பலி என் வாழ்வின் வழியே.
இயேசுவின் பலியே என் வாழ்வின் வழியே, என்னையே தருவேன் காணிக்கையாக.
அர்ப்பணித்தேன் என்னை அர்ப்பணித்தேன், அன்பின் பலியாய் அர்ப்பணித்தேன்.
அர்ப்பணித்தேன் என்னை அர்ப்பணித்தேன், அன்பின் பலியாய் அர்ப்பணித்தேன். உறவு பூக்கள் என்னில் மலர உகந்த பலியாய் என்னை ஏற்பார்.
அப்பமும் ரசமும் கொண்டு வந்தேன், இது அன்பின் பலி என கண்டு கொண்டேன்.
அப்பமும் ரசமும் கொண்டு வந்தேன், இது அன்பின் பலி என கண்டு கொண்டேன்.
தந்து வாழும் தியாக பலியாய் எந்தன் வாழ்வு உம்மில் மலர.
தந்து வாழும் தியாக பலியாய் எந்தன் வாழ்வு உம்மில் மலர.
என்னையே தருவேன் காணிக்கையாக,
என்னையே தருவேன் காணிக்கையாக.
அர்ப்பணித்தேன் என்னை அர்ப்பணித்தேன், அன்பின் பலியாய் அர்ப்பணித்தேன்.
அர்ப்பணித்தேன் என்னை அர்ப்பணித்தேன், அன்பின் பலியாய் அர்ப்பணித்தேன்.
உறவு பூக்கள் என்னில் மலர உகந்த பலியாய் என்னை ஏற்பாய்.
சகோதரிகளே, சகோதரர்களே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாடும் நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். உமது மாட்சியை பரப்பிட திருத்தூதரான புனித பவுல் ஆவியார் இடையறாது ஒளிர்வித்தது போல நம்பிக்கையின் ஒளியால் அவர் என்றும் எங்களை நிரப்புவாராக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான அம்மையப்பனே, என்று உள்ள எல்லாமல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனென்றால் உமது திரு அவை உம்முடைய புனிதத்தின் அடையாளமாக என்றும் இம்மண்ணகத்தில் விளங்கவும் மக்கள் அனைவருக்கு விண்ணக படிப்பினைகளை வழங்கவும் அது திருத்தூதர்களை அடித்தளமாக கொண்டு நிலைத்திருக்கச் செய்தருளினீர். ஆகவே நாங்கள் இன்றும் என்றும் விண்ணக அணிகள் அனைத்தோடும் இணைந்து அக்களித்து பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளமாண்டவர், படைகளின் கடவுளமாண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. தூயவர் தூயவர் தூயவர், ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா, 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 ஓசன்னா.
ஆண்டவரின் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியாரை பொழிந்து இந்த காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி வாழ்த்துரைத்து பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்பு கண்டு உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இது என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
எனக்காக பிறந்தீர் அல்லேலூயா, எனக்காக மரித்தீர் அல்லேலூயா, எனக்காக உயிர்த்தீர் அல்லேலூயா, மீண்டும் வருவீர்
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தருகிற அப்பத்தை மீட்பளிக்கிற கிண்ணத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்கிற எங்களை தூய ஆவியானவர் தாமே ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை இக்கனிவோடு நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோனிசாமி ஆண்டகை, எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திரு அவையை அன்பிலே நிறைவு பெறச் செய்தருளும்.
மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆண்டவர் நானே வழி, நானே உண்மை, நானே வாழ்வு என்றார். அவரது வழியில் நாம் உண்மையாய் நடந்து வாழ்வை பெற்றுக்கொள்ள விண்ணக தந்தையை நோக்கி நாம் மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவர் தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற பேரின்பத்திற்காகவும் மீட்பராம் இயேசுவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராக இயேசுவே, உலகம் தர முடியாத நல்ல அமைதியை உம்முடைய அன்பு திருத்தூதர்களுக்கு நீர் வாரி வழங்கினீர். உமது அன்பு மக்கள் அமைதிக்காக வேண்டுகிறோம். ஆண்டவரே, அமைதி உம்முடைய வழியில் நாங்கள் நடப்பால் மட்டுமே கிடைக்கும். உம்முடைய வழி தூய வழி, வாழ்வுக்கு அழைத்துச் செல்கின்ற வழி என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உம் வழியில் நடக்க நாங்கள் வருகிறோம். நாங்கள் விரும்புகிற அமைதியையும் மகிழ்ச்சியையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
கடவுள் நமக்கு தருகிற உரையின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கமையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கமையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதியருளும், எமக்கு அமைதியருளும்.
இவரே நம் வழி, இவரே நம் உண்மை, இவரே நம் வாழ்வு. இவரை தேடி வந்தால் இவருக்கு நாம் அனைவரும் பேறு பெற்றவர்கள்.
நீர் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஒரு நாளும் உன்னை மறவா திருநாள் தினம் வேண்டும். அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
ஒரு நாளும் உன்னை மறவா திருநாள் தினம் வேண்டும். அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
இயேசுவே வாருமே,
இயேசுவே வாருமே,
இயேசுவே எந்தன் நேசரே, என்னோடு பேச வாருமே.
இயேசுவே எந்த நேசரே, என்னோடு பேச வாருமே.
ஒரு நாளும் உன்னை மறவா திருநாள் தினம் வேண்டும்.
ஒரு நாளும் உன்னை மறவா திருநாள் தினம் வேண்டும்.
அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
ஆயிரம் ஆயிரம் உறவுகளும் அலையலையாய் வரும் நினைவுகளும் சேயனை தேற்றிடும் நிகழ்வுகளும் திருமகன் உந்தன் உயிர்ப்புகளே.
ஆ, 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 ஆயிரம் ஆயிரம் உறவுகளும் அலையலையாய் வரும் நினைவுகளும் சேயனை தேற்றிடும் நிகழ்வுகளும் திருமகனுந்தன் உயிர்ப்புகளே.
கலங்கரை விளக்கேவா,
காரிருள் நிலவே வா,
கலங்கரை விளக்கேவா,
காரிருள் நிலவே வா.
கதியென நினைக்கும் அடியவர் மனதில் அமர்ந்திடவே நீ வா.
கதியென நினைக்கும் அடியவர் மனதில் அமர்ந்திடவே நீ வா. ஒரு நாளும் உன்னை மறவா
திருநாள் தினம் வேண்டும்.
வேண்டும்.
அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
பகிர்வுகள் தருகின்ற நிறைவுகளும் தியாகத்தினால் வரும் உயர்வுகளும் அடியவர் பணியில் அகமகிழ்வும் தலைவா உமது வழியல்லவா.
ஆ ஆ ஆ பகிர்வுகள் தருகின்ற நிறைவுகளும் தியாகத்தினால் வரும் உயர்வுகளும் அடியவர் பணியில் அகமகிழ்வும் தலைவா உமது வழியல்லவா.
உன்னை போல் நான் வாழ்வேன்,
உலகில் இனி உயர்வே,
உன்னை போல் நான் வாழ்வேன்.
உலகில் இனி உயர்வே.
உந்தன் அருள் துணை என் மேல் இருக்க கவலை படமாட்டேன்.
உந்தன் அருள் துணை என்மேல் கவலை படமாட்டேன்.
ஒரு நாளும் உன்னை மறவா திருநாள் தினம் வேண்டும். அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
ஒரு நாளும் உன்னை மறவா திருநாள் தினம் வேண்டும். அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
இயேசுவே வாருமே,
இயேசுவே வாருமே,
இயேசுவே எந்த நேசரே, என்னோடு பேச வாருமே.
இயேசுவே எந்த நேசரே, என்னோடு பேச வாருமே.
ஒரு நாளும் உன்னை மறவா திருநாள் தினம் வேண்டும்.
ஒரு நாளும் உன்னை மறவா திருநாள் தினம் வேண்டும். அருள் தேடும் என் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
தேடும் விழிகளுக்கு கருணை மழை வேண்டும்.
இயேசுவில் அன்பு நிறைந்தவர்களை, பாதுகாவலர் புனித சின்னப்பருடைய நான்காவது திருவிழாவை இந்நாளில் நாம் சிறப்பு செய்கிறோம். கரவொலி எழுப்பி நான்காவது திருவிழா வாழ்த்துக்களை ஒருவர் மற்றவரோடு நாம் பகிர்ந்து கொள்வோம். அன்பு நிறைந்தவர்களை, இந்த நான்காவது நவநாளில் குடும்ப விழாவில் நமக்காக திருப்பலி நிறைவேற்றி இறைவனுடைய அருளை நிறைவாக பெற்று தந்து கொண்டிருப்பவர்கள் பாசத்திற்குரிய அன்பு தந்தை மோயிசன் அடிகளார் அவர்கள். தந்தை அவர்கள் ஆவடையனூர் பங்கில் மிக சிறப்பான பணியை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில் நம்முடைய எளிய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அன்பு தந்தை மோயிசன் அடிகளார் அவர்களுக்கு ஊரின் சார்பாக பொன்னாடை அணிவித்து நமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வழியும் உண்மையும் நானே என்கின்ற மறையுரை சிந்தனையில் நமக்கு மறையுரை வழங்கியவர்கள் பாசத்திற்குரிய அன்பு தந்தை அருள் அந்தோணி அவர்கள். தந்தை அவர்கள் கல்லிடைக்குறிச்சி புனித அந்தோணியார் திருத்தலத்தினுடைய அதிபராக, அம்பை வட்டார அதிபராக மிக சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்நாளில் குடும்ப விழாவாகிய என்று ஒரு குடும்பத்தில் ஆண்டவருடைய வழியை எப்படி வாழ்வாக்குவது, அப்படி வாழ்வாக்குகின்ற போது நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய சவால்கள் என்னவென்று மிக தெளிவான மறையுரை சிந்தனையாக தந்திருக்கிறார்கள். தந்தை அருளந்தோணி அடிகளார் அவர்களுக்கு நம் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமா, சித்தப்பா இன்னைக்கு மக வீட்டுக்கு வர முடியாத காரணத்தினால புதிதாக ஒரு குளிர் சாதன பெட்டி வாங்கி தந்திருக்கிறார்கள். அதற்கும் அன்பு தந்தை அருளந்தோணி அவர்களுக்கு நன்றி. அன்பு நிறைந்தவர்களை, இன்றைய நாளில் நமக்கு இரவு உணவு வழங்கக்கூடியவர்கள் நமது இலந்தைகுளத்தில் செயல்படக்கூடிய சேசாயி மில் நிறுவனத்தினர். அவர்களுக்கு நமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்புக்குரியவர்கள், இன்றைய நாளில் திருவழிபாட்டை சிறப்பு செய்த புனித அன்னை தெரசா அன்பியம், புனித பேதுரு அன்பியம் மற்றும் குழந்தை தெரசால் அன்பியத்தை சார்ந்த அன்பிய குடும்பங்களுக்கு நமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்கின்றோம். திருப்பலி முடிந்ததும் உடனடியாக மறைக்கல்வி ஆசிரியர்கள் குழந்தைகளுடைய கலை நிகழ்வு நடைபெறும் என்பதை அன்போடு உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்கின்றேன். நாளை தினத்தில் திருவழிபாட்டை சிறப்பு செய்பவர்கள் புனித டோமினிக் சாவியோ அன்பியம், புனித பைம பனிமய மாதா அன்பியம், புனித யோவான் அன்பியம் மற்றும் கார்மேல் மாதா அன்பிய குடும்பத்தினர். அன்புக்குரியவர்கள், இன்றைய நாளில் தங்களுடைய திருமண வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய தம்பதியினரை பேரை வாசிக்க அன்போடு நீங்கள் பீடத்திற்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருவாளர் பவுல் ஸ்டீபன் மரியம்மாள் தம்பதியினர் பேர் வாசிக்க வாசிக்க முன்னாடி வந்துருங்க. உங்களுக்காக தந்தை மோயிசன் அவர்களும் அருளந்தோணி அவர்களும் பரிசினை வழங்குவார்கள். திருவாளர் ஸ்டீபன் லூர்து செல்வி குடும்பத்தினர், திருவாளர் தொம்மை அந்தோணி கனிஷ்டா குடும்பத்தினர், திருவாளர் மிக்கேல் ஆசீர்வாதம் ஜெயப்பிரகாசி குடும்பத்தினர், திருவாளர் பிரான்சிஸ் மிக்கேல் அந்தோணி செல்வ கிரேஸ் குடும்பத்தினர், திருவாளர் பார்த்திபன் ஞானப்பணித்தாய், திருவாளர் ஜான் கென்னடி பவுல் கவிதா, திருவாளர் ஜஸ்டின் திரவியம் ஆலிஸ் குயின். அப்படி முன்னாடி வந்துருங்க. ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து வந்துருங்க ஐயா. மிக சிறப்பான ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். திருமண வாழ்வில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்பது மிக சிறந்த ஆசீர்வாதம். அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். பரிசுகளை தந்தை மோயிசன் வழங்க போட்டோவை அருள் தந்தை அருளந்தோணி அவர்கள் வழங்குவார்கள். கலந்து கொண்ட தம்பதியினருக்கு மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எழுந்து நின்று ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
ஆண்டவரே எங்கள் இறைவா, திருத்தூதரான புனித பவுலை திரு அவைகள் அனைத்தின் மீது கொண்டிருந்த ஆர்வத்தை பற்றி எரியச் செய்தீரே. நாங்கள் உட்கொண்ட இத்திருவுணவு அதே அன்பு தீயை எங்களிலும் வளர்ப்பதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுவோம். இறையாட்சி மலரட்டும்.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனின் திருத்தூதரா, இறை வார்த்தையை வாழ்ந்தவரா, எங்கள் ஆலய காவலரா, பவுல் மாமுனியே வாழி.
இறைவனின் திருத்தூதரா, இறை வார்த்தையை வாழ்ந்தவரா, எங்கள் ஆலய காவலரா, பவுல் மாமுனியே வாழி.
இயேசுவை கண்டு கொண்டீர், இறை அரசினை முழக்கமிட்டீர்.
இயேசுவை கண்டு கொண்டீர்.